அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இறைவனின் மறுத்தவரின் மரணம். அவன் வாழ்நாளில் சிந்திப்பதிலிருந்து விலகி இருந்த மரணத்தை சந்தித்தே தீருவான். மரணம் ஏற்படும்போது அவனது உடல் பயங்கரமாக நடுங்கும். வானவர்கள் நரக வேதனையின் செய்தியை கூறுவார்கள். அவனது பின்புறம் மற்றும் முகத்தில் அடித்த நிலையில் அவனது உயிரை பிடுங்கி எடுப்பார்கள். கடுமையான வேதனையுடன் அவனது உயிர் எடுக்கப்படும். உயிர் அவனது தொண்டைக்குழியை அடைந்தவுடன் அவனை குணப்படுத்த யாருமே இருக்க மாட்டார்கள். அவனது உயிர் கடினமான முறையில் எடுக்கப்படும். மரண வேளையில் அவன் நம்பிக்கை கொள்வதும் பாவ மன்னிப்பு கோருவதும் ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது. மரணத்தை வெளியிலிருந்து பார்க்கும் மக்களுக்கு மரணத்தின் பாடம் கற்றுக்கொள்ளலாம். அதாவது மரணமானது மனிதனின் உடல் எந்த அளவிற்கு பயனற்றதாகிறது என்ற உண்மையை காட்டுகின்றது. ஆகவே மரணமும் கபர்குழியும் நம் ஒவ்வொருவருக்காகவும் காத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அதை சிந்திப்பதும் காலத்தில் சிறந்தது.